ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பிரண்டை சட்னி செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கொஞ்சம் பிரண்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு. இதை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது. மேலே இருக்க இந்த க்ரீன் எல்லாமே ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாணலில் வச்சு வதக்கி அப்படி தான் யூஸ் பண்ணுவோம். நல்லா வதக்கி எடுத்து தனியாக வச்சுட்டு இதோட நம்ம சின்ன வெங்காயம், பச்சைக்கல் பருப்பு, வரமிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு நம்ம டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்து புளியும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா பொன்னிறமாக வணங்குற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நம்ம தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி தான் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் எடுத்துக்கிட்டாவே போதும். ரெண்டு தக்காளி எடுத்து லைட்டாக சேர்த்து நல்லா வதக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பரான பிரண்டை துவையல் ரெடி ஆகிடும். அதை வந்து நம்ம தாளித்து சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். ஸோ எண்ணெய் கடுகு தாளிப்புக்கு கருவேப்பிலை நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்து தாளித்து நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னா இது வந்து தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் வந்து அன்றைக்கி சாதத்தோடு தான் வச்சு சாப்பிட்டேன். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப லீனாக இருக்க பிள்ளைங்களுக்கு இது கொடுத்தோம் அப்படின்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.